வணக்கம்.
வணக்கம்ங்க. நம்ம
வந்து மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க, என்னென்ன ரேட்ல வாங்கி கொடுத்துருக்கீங்க, யாரு அவரை பத்தி ஒரு
இவர் சென்னையில இருக்காருங்க. இவங்க சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை சேத்துப்பட்டு. அவங்க வந்து வெயில் தாங்குற மாதிரி வாங்கியிருக்காங்க. நேற்றே வந்து ஈரோட்டில் நிலவரமெல்லாம் பார்த்துட்டு போயிட்டாங்க. மாடு நிலவரம் அங்கெல்லாம் எப்படி விற்கிதுன்னு. இப்போ அவங்க ஊர் வெயிலுக்கு தகுந்த மாதிரி இது 3 மாசம் தானே, சைஸ் தான் கொஞ்சம் சின்னதாக, அந்த 3 மாசம் தானே. இது 22, இது 21, இது 22.5. இது பல்லு போடாத கிடாரி, பெரிய கிடாரி. இது 22,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. வெயில் தாங்குற மாதிரி ஆவரேஜ் ஒரு 5 5 கறக்க மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னால.
HF national போடி கருப்பு சட்டை காதா 5 மாடு கொண்டு வந்து 5 மாடுல வந்து ஒரே மாடு தான் இருக்குது. அது எங்க
அண்ணா வணக்கம். எடுத்துடலாங்களா?
என்னங்க எடுத்து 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 எடுத்து
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க சீனாபுரம் சந்தைக்கு?
சீனா வச்சு 15 கொண்டு வந்தேன்.
இப்ப எத்தனை கைவசம் இருக்கு?
கை பேச ஒரே ஒரு மாடு இருக்குது. காலை 7 மணிக்கு வந்தது.
ஒண்ணுதான் இருக்கு. காலையில 7 மணிக்கு வந்தது.
ஆமா, எல்லாம் HF போடி தாங்க.
இது வத்தக்கறவை.
என்னங்க கண்ணுப்படு 3 மாசம் ஆச்சுண்ணா.
வத்தக்கறவைங்களா? 3 மாசம். கண்ணுங்க?
3 மாசம் ஆச்சு. என்னங்க கண்ணு இல்லை கண்ணு இல்லை கண்ணு இல்லை கண்ணு இல்லை.
கண்ணுக்கு கண்ணு இல்ல. இது என்ன ரேட்டா வருது?
கேளுங்க, 55 ரூபா சொன்னேன்.
55 சொல்றாங்க.
55 ரூபா சொன்னேன்.
பேசுனா அனுசரிச்சு தருவாங்க.
எப்படி கொண்டு போய் கேளுண்ணே.
மனசு
என்ன பண்றதுங்க சொல்லுண்ணே.
ரொம்ப
இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்கலாம்?
இது நான் ஒரு 6 லிட்டர் கறக்கும்ண்ணா.
6-6 லிட்டரு.
6 6 12 12 லிட்டர் கறக்கும்.
6 லிட்டர் பால் கெப்பாசிட்டி சொல்றாங்க.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
50 ரூபா மட்டும் கேட்கறாங்கண்ணா.
50 ரூபா மட்டும் கேட்டிருக்காங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி சரி. இப்போ இந்த மாதிரி மாடு என்ன சீனாபுரம் வந்தா வாங்கிக்கலாம்.
தாராளமா வாங்கிக்கலாங்க.
உங்க பேரு?
சதீஷ்குமார்.
சதீஷ்குமார். சரி ஓகே.
ஓகேண்ணா.
காலையில எத்தனை மணிக்கு வந்தா மாடு வாங்க முடியுங்க?
காலை 7 மணிக்கு வந்துருங்க.
7 மணிக்கு வந்த
7 மணிக்கே வந்துடலாம்.
7 மணிக்கு கூட மாடு வாங்கிட்டு போகலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
என் நம்பர் 1 நோட் பண்ணிக்கங்க.
சொல்லிருங்க.
95ங்க 78 38 65 04.
சரி ஓகே.
96 98 64 41 85.
நான் வியாபாரி, அவர் தரகா இருங்க.
சரி ஓகே. அருமையான மாடு வேலை முடிச்சு கூட்டிட்டு போறாங்க. வீடியோ வேண்டான்ட்டாங்க, மாடு கண்டுபட்டு இருக்கிற மாதிரி. ஓகே, அப்புறம் இந்த சந்தை பத்தி டீட்டெயில் பார்த்துடலாம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில ஒரு 5 மணில சுமார் ஒரு 12 மணிக்கு இந்த சந்தை நடக்கும். ஏற்கனவே வளர்ப்பு கன்றுகள் கிடாரிகளோட விலை பார்த்தோம். இப்ப பார்க்கறது வத்தக்கறவை மற்றும் கைக்கறவை மாடுகள் தான் பார்க்க போறோம். அடுத்து இன்னொரு மாடு. என்ன வாங்கிட்டு போறீங்களா? என்ன ரேட்டுக்கு சொல்லி, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
24 ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
24க்கு.
ஆமாண்ணா.
அவ்வளோ பரவாயில்லைங்களா?
மனசுக்கு பிடிச்சிருக்கு சார், ஓட்டிட்டு போறேன்.
பால் அளவுல எத்தனை சொன்னாங்க?
ஆனால் பால் 3 சொல்லியிருக்காரு. உங்களோட இது 2, 2.5 வரணும்.
2, 2.5 வரும்.
ஆ.
சரி ஓகே.
இப்படி இடத்துல பார்த்தோம்னா மாடுகள் வந்து
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
இருக்கு. வத்தகறவை மாடுகள் பெரிய பெரிய மாடுகள் வந்து இறங்கிட்டு இருக்கு. உள்ள போலாமா இங்க போலாமா? இது வந்து மறுபடியும் இன்ட்ரோ கொடுத்துடலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வரீங்க ஐயா?
நாங்க வடக்கிருந்து வரேங்க.
வணக்கம். இப்ப என்ன
நம்பியூர் நம்பியூர் நம்பியூர்.
வத்தக்கரையா வாங்கியிருக்கீங்க?
ஆமாங்க, கறக்கிறதுக்கு தானுங்க.
என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
36ங்க.
36. பால் அளவுலாங்க?
என்னங்க?
பால் எத்தனை பால்?
பால் நம்ம லிட்டர் வரோம்னாங்க.
ஈத்தெல்லாம் எத்தனை இறங்கிருக்கீங்களாப்பா?
ரெண்டாணியத்துக்கு.
ரெண்டா நீத்து. விலை பரவாயில்லைங்களா?
நீ எப்படின்னு தெரியாதுங்க. எச்சா கம்மியா நான் வாங்கணும்னு வாங்கியாச்சு.
கொண்டு போய் கறந்தா தான் தெரியும். சரி சரி.
ஏனுங்க
இது வந்து பல்லு எத்தனை பல்லுங்க ஐயா?
பல்லு கடை முளைச்சிட்டுக்குதுங்க, அரை கடை.
கடை முளப்பு. சரி சரி. நீங்க எப்படி பாலுக்கோசரம் வாங்கிட்டு போறீங்களா இல்ல பாலுக்காகத்தான்?
பாலுக்காகத்தான் பாலுக்காகத்தான்.
சரி சரி.
ஏன்னா வீடியோ எடுக்கிறதே எடுக்கிறீங்க, ஏதோ ஒன்று சப்ளை பண்ணீங்கன்னா இந்த வெயில் போட்டு சவட்டுறீங்க.
சப்ளை பண்ணிடலாங்க. அந்த அளவுக்கு வருமானம் வந்து என்ன எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணிடலாம்.
சப்ளை பண்ணா ஆகு வருதா?
சரிங்க.
இந்த ஆள் ஏதோ ஒரு சப்ளை பண்றதுக்கு வருது பாருங்க, முக்காடு போட்டு.
அப்படி இப்ப பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா பத்தக்கரவைகள், எல்லாம் பெரிய பெரிய வர்க்க மாடுகள் பார்க்க எல்லாமே ஜம்முன்னு இருக்கும்.
கார்த்தி
இது பூராமே பாத்தீங்கன்னா முத்துநாயக்கன்பட்டியிலிருந்து வர்ற பெரிய பெருங்குட்டு வர்க்க மாடு எல்லாமே 4 பல் 6 பல் தரத்துல பல் சேர்ந்ததும் இருக்கும். வத்தக்கறவை மாடுகள் வந்து இறங்கிட்டு இருக்கு. 45 50 இந்த ரேஞ்ச் பெரிய பெரிய மாடுகள் தரத்துக்கு தகுந்த மாதிரி விலை மாறுபடும். பெரிய படா சைஸ் மாடு எல்லாமே ஹெச்எப். இந்த மாதிரி பெருங்குட்டு வர்க்க மாடுகள் வேணாலும் இங்க வந்தா வாங்கிக்கலாம். விலை பேசிக்கிட்டு இருப்பாங்க. வீட்டுல இப்பதான் இறக்கிட்டு இருக்காங்க, உள்ள போய் பேச முடியாது. அதனால அப்படி நம்ம உள்ள இருக்கிற மாடுகள் பார்த்துக்கலாம், ஓட்டி பார்க்கலாம்.
சொல்லுங்க.
என்ன விலை வருது?
அண்ணா டெஸ்ட் மாடுங்கண்ணா, 3 மாதம் சென்னைங்க.
3 மாசம் செனை.
47 ரூபா சொல்றாங்க.
டெஸ்ட் மாடு 3 மாசம் செனையோட இருக்கு. 47 ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. மாடு நல்லா ஜம்முன்னு போக்கா இருக்கு. அண்ணன் வியாபாரி தான்.
கால் அடிக்குதா?
இந்த மாடுகள் பெருங்குட்டு வர்க்க மாடுகள் எல்லாமே பியூர் ஹெச்எஃப் 40ல இருந்து 60 ரூபா ரேஞ்சுக்கு தரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குன்னு இருக்காங்க. பேசின அனுசரிச்சு தரலான்னு சொல்லியிருக்காங்க.
இதெல்லாமே வத்தக்கறவை தானா? இது வந்து நீங்க சொல்ற ரேட்ல இருந்து பேசினா அனுசரிக்கலாமா? இந்த மாடுகள்லாம் முன்ன பின்ன வாங்கிக்கலாம்.
அது முன்ன பண்ணால் வாங்கிக்கலாங்கண்ணா. ஆ
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்கண்ணா.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
9790515015.
15.
ஆமாங்க.
இந்த சந்தைக்கு வந்து எத்தனை மணிக்கு வந்தா உங்ககிட்ட மாடுகள் வாங்கலாம்?
ஒரு 10, 10:30க்கு வந்தால் வாங்கிக்கலாங்கண்ணா.
10, 10:30 கேட்ட வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி, ஓகே.
ஆ சரிங்க.
அந்த மாடு ரெண்டுமே வேலை முடிச்சு போயிட்டாங்க. இன்னைக்கு மாடுகள் வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. இந்த மாடு ஏற்கனவே பார்த்ததுதான். இதுல பார்த்தோம்னா
அந்த ஆள் வந்து ஆள் காலம் வேற.
நல்ல செப்பு. இது என்ன விலை வரும்? கைக்கறவை. எத்தனை பல் தரத்துல இருக்கு? 6 பல். பால் அளவுலன்னா
பால் ஒரு 6 வரைக்கும்.
6 6 படி பால் கறந்து போகுது. என்ன ரேட்டு சொல்றீங்க? என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
அண்ணா 42 ரூபா, 42 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
42.
ஆமாங்க.
எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்கண்ணா?
35 ரூபாய்க்கு கேட்டாங்க.
35 கேக்குறாங்க. இது இப்ப சினையா இருக்கா இல்ல கை கறவை தானா?
ஆமாங்க. இல்லை, சென்னையின் பேர்ல ஒரு 60 ரூபாய்க்கு விற்குங்க.
சினையாச்சுன்னா 60 ரூபாய்க்கு போகும்.
60 ரூபாய்க்கு போகும்.
கொண்டு போனா கூட இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம்ண்ணா.
இன்னைக்கு எத்தனை?
கண்ணு போட்டு ஒரு 3 2 2.5 மாசம் ஆச்சு.
2.5 மாசம் தான் ஆயிருக்கு.
ஆமாண்ணா, கை கறவைங்க.
இன்னைக்கு எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுண்ணா?
இன்னைக்கு 10 உருப்படி கொண்டு வந்தேண்ணா.
கைவசம் எத்தனை இருக்குங்க?
ஒன்று தான் இருக்குது, ஒன்று தான் இருக்குது.
ஒண்ணுதான் இருக்கு. எல்லாமே ஓரளவுக்கு விற்பனை ஆயிடுச்சு.
ஆ ஓரளவுக்கு விற்பனை ஆயிடுது.
சரி, ஓகே.
ஓகே.
உங்க பேரு?
சிவாங்க,
நீங்க எங்க இருந்து வரீங்க?
சேவூருங்க.
சேவூர். சரிண்ணா. அப்படியே பார்த்தோம்னா நல்லா செவல சட்டை பார்க்கணும், நல்லா ஜம்முன்னு இருக்கு, அழகா லட்சணமா. ஐயா விலை வீசிட்டு இருக்காரு. ரத்தக்கரவோட 42 ரூபா மட்டும் கேட்டிருப்பாங்கன்னு இருக்கு. 48 ரூபா ரேஞ்ச் சொல்லுவாங்க. சரி, ஓகே. அப்படி இதில் பார்த்தோம்னா இதெல்லாமே மீடியம் சைஸ் இருக்கு. அண்ணா வீடியோ எடுத்துக்கலாமா?
இல்லைங்க, அவரு தான் மெயின்.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ரேட் டீட்டெயில் தான்.
அவரு
அவர் பேச மாட்டார். பேசுறீங்களா?
நீங்க பேசுனா.
பேசுறீங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நானுங்களா கோயம்புத்தூர்ல இருந்து வரேங்க.
கோயம்புத்தூர். இன்னைக்கு வந்து சீனாபுரம் சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
4 உருப்படி கொண்டு வந்துக்கிறேங்க.
நாலுமே வத்தக்கறவைங்களா?
5 5 4 மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஒரு கண்ணுக்குட்டி. இதெல்லாமே வத்தக்கறவைங்களா?
எல்லாம் வத்தக்கறவைங்க.
எத்தனை ரூபாயில இருந்து எத்தனை ரூபா மட்டும் இருக்குண்ணா?
35 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் கேட்குதுங்க.
எல்லாமே வத்தக்கறவை. பால் அளவு என்னங்க?
எல்லாம் வத்தக்கறவை. பால் 10 லிட்டரு, 8 லிட்டரு, 12 லிட்டரு வரைக்கும் கேட்குது.
12 லிட்டர் மட்டும் கொடுக்குறது. சரி, ஓகே. இந்த கண்ணுக்குட்டி என்ன ரேட்டு வருங்க?
கண்ணுக்குட்டி 15 ரூபா வருங்க.
15.
இது எல்லாமே ஜெர்சி கிராஸ்ல சேருமா ஒரிஜினல்ல சேருமா?
Original original.
HF Jersey எல்லாமே இருக்கு.
நல்லா.
கோயம்புத்தூர்ல எந்த இடத்துல இருந்து வர்றீங்க?
கோயம்புத்தூர் வெள்ளலூர்.
வெள்ளலூர். ஓகே, இப்போ வத்தக்கறவை கொண்டாந்துருக்கீங்க. இதுல கண்ணு மாடுகள் வேணாலும் இங்க கொண்டாடுறீங்களா?
கண்ணு மாடு கொண்டு வர மாட்டோம், வத்தக்கறவை தான் இங்க.
ஒன்லி வத்தக்கறவை கை கறவை மட்டும்தான்.
கண்ணு மாடு விற்காது, கை கறவை மட்டும்தான்.
சரி ஓகே, அடுத்த வாரம் இங்க வந்தா வாங்கிக்கலாம்.
என்னங்க?
அடுத்த வாரம் வந்தாலும் வாங்கிக்கலாம்.
அடுத்த வாரம் வந்தாலும் வாங்கிக்கலாம்.
உங்க பேருங்க?
பழனிசாமி.
பழனிசாமி. உங்க பேரு?
பழனிசாமி.
ரெண்டு பேருக்கும் ஒரே பேர் தானா?
ரெண்டு பேரும் பழனிசாமி ரங்கசாமி தான்.
சரி ஓகேண்ணா. ஓகே. அதே மாதிரி இங்க ஒரு செவல சட்டை இருக்கு, ஜெர்சியில சேர்றது. இது வத்தகரவையா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். செவல சட்டை. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் கோபியிலிருந்து வரேங்க.
கோபி. வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாம். என்னங்க? ஆமாம், வளர்த்து தான் கொண்டாடுறேங்க.
வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வளர்த்து தான் கொண்டாடுறேங்க.
வளர்த்தான் கொண்டாடுறீங்க.
ஆமாங்க.
இது என்ன செனமாடுங்களா இல்ல வத்தக்கறவையா?
வத்தக்கறவைங்க.
வத்தக்கறவை. பாலெல்லாம் எத்தனை கொடுக்குது?
பால் 2 நேரம் 7 படி வரும்.
ரெண்டு நேரம் சேர்த்து 7 படி.
ஆ,
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
4 கொண்டாந்துங்க.
4 கொண்டாந்தீங்க. இதே அப்புறம் இன்னொன்னு
இன்னொன்று கொடுத்துட்டுங்க.
கொடுத்தாச்சு. கைவசம் எத்தனை இருக்குண்ணா?
என்னங்க?
கைவசம் எத்தனை இருக்குங்க?
கைவசம் 2 இருக்குது.
ரெண்டு. இது ஒண்ணு அது ஒண்ணுங்களா?
ஆமாங்க.
அது வத்தக்கறவை தான்.
ஆமாங்க.
இது பால் எத்தனை கொடுக்குது?
அது 2 நேரம் 8 லிட்டர் வருங்க.
ரெண்டு நேரம் சேர்ந்து 8.
8 லிட்டர்.
ரேட் என்ன ரேட் வருதுங்க இது?
அது 35 ரூபா வருது.
35.
ஆ,
இதுனா
இது மாடு 30 ரூபா வருது.
30 ரூபா வரும்.
ம்.
சரி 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 ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் என்ன இங்க சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாம்.
வர்ற வாங்கிக்கலாம்.
சரி ரொம்ப நன்றி.
ஆ.
மறக்கிற போட்டு.
இதுக்கு அப்படியே பேசுறீங்க, அதுக்கு அப்படியே பேசுறீங்க. தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
இந்த மாடு என்ன விற்பனை முடிஞ்சுதா?
விற்பனை முடிஞ்சதுங்க.
என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க இந்த மாடு?
46ங்க.
46. எத்தனை பால் தரத்துல இருக்கு? பால் அளவுல எத்தனை?
6 பல்லுங்க, 10 லிட்டர் பாலுங்க 2 வேளைக்கும்.
ரெண்டு வேளைக்கு சேர்ந்து 10 லிட்டர் கொடுக்குது.
ஆமாம்.
எந்த ஊருக்கு விலை முடிச்சிருக்கீங்க
ஊர் எந்த ஊருங்க ஐயா நம்மளுது?
ஐயா?
ஐயா ஊர் எந்த ஊருங்க? போறேன் பாளையங்கோட்டை.
பழையகோட்டைக்கு. பழையகோட்டைக்கு சேல் முடிச்சிருக்காங்க. மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கு. சரிம்மா, அடுத்து வேற மாடு.
சரி, வேற மாடு அங்க இருக்கும்.
அதே மாதிரி இன்னொரு ஹெச்எப் இருக்கு. இது என்ன ரேட்டுமா வரும்?
இது 50 ரூபா வருங்கண்ணா.
50 ரூபா. இது வத்தக்கரவை தான்.
ஆமாங்க.
இது பால் அளவு எத்தனமா கொடுக்கும்?
ஒரு அவ்வாறு வடி வரும்.
6 6 படி. ஈத்து ரெண்டா நீத்து.
ரெண்டா நீத்துங்க.
என்ன விலை சொல்றீங்க?
50 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுக்கலாம்.
50 ரூபா கைக்கு வந்தா கொடுக்கலாமா? ஃபைனல் ஃபைனல் 50 ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம். இது வந்து கர்நாடகா சொல்லியிருக்காங்க. 40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
5 5 படி கறவை. மாடு பார்க்கறதுக்கு செவல சட்டை ஜம்முன்னு இருக்கு. 6 பல் தரோம். 40 ரூபா ரேட் சொல்றீங்க. சரி ஓகே. அந்த மாடு
வெள்ளச்சட்டையில நொக்கரம்
மக்கரா மாதிரி. அது என்ன ரேட் வருது? பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
55 ரூபா சொல்றாங்க.
55 சொல்றீங்க. பால் 5 5 கொடுக்கும். 55 ரூபா விலை சொல்லிட்டு இருக்காங்க. கறவை 5 5 கொடுக்குங்கிறாங்க. அதுக்குள்ள மாடு வேலை பேசுறாங்க. ஓகே, அப்படியே நம்ம கிளம்பிடலாம்னு நினைக்கிறேன். பனையாளுக்கு இந்த மாடு, ஐயோ சாரி சாரி, பனையாளுக்கு இந்த மாடு விலை பிடிக்கிறாங்க. ஓகே, பாலை கறந்து பார்த்து காசு கொடுக்க சொல்றாங்க. ரொம்ப விலை மோதிட்டு இருக்காங்க. அதனால இருக்கிற மாடுகளை அப்படியே பார்த்துட்டு பதிவு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டோம். சில பேர் வந்து ரேட்டு சொல்ல மாட்டாங்க, மாட்டை மட்டும் எடுத்துட்டு போங்கன்னுவாங்க. அதனால இங்க வந்திருக்கிற மாடுகளை அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இங்க ஒரு வேலை முடிச்சிட்டாங்க, பார்த்துட்டு இருக்காங்க வளைச்சு வளைச்சு. உள்ள மட்டும் ஜம்முன்னு திரண்டு கிடக்கு.
போட்டாவே மாடு
அது என்ன ரேட்டுமா வருது?
மடி போட்டாவே கொஞ்சம்
என்ன விலை வருது?
மடி போட்டாவே
மாடு இப்பதான் வாங்குறதுக்கே செக் பண்ணுவாங்களா?
மடி இருக்குது இல்லைங்க, மடி இருக்குதா?
மாடு நடக்க விட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்க. அது கால் வீக்க இருக்கா இல்ல மடி வீக்க இருக்கா இல்ல கால் வீக்க சுண்டுகால் இருக்கான்னு செக் பண்றாங்க. இப்பெல்லாம் முடிக்கிறதுக்கு தான் மோதிட்டு இருக்காங்க. என்ன விலைக்கு முடிக்க போறாங்கன்னு தெரியல. மாடு பாக்குற நல்லா அட்டகாசமா இருக்கு. பெரிய மாடு, முடி எல்லாமே அட்டகாசமா இருக்கு. ஓகே, அது விற்பனை முடியலன்னு நினைக்கிறேன். அப்படியே அவங்க கிளம்பிட்டாங்க. நம்மளும் அப்படியே பதிவு முடிச்சுட்டு கிளம்பிடலாம். இந்த மாதிரி நடுத்தரமான மாடுகள் இருந்தாலும் ஜெர்சியில இருந்தாலும் இங்க. அண்ணா வணக்கம், அவங்க பேரு?
ரங்கசாமி.
இப்ப வந்து இந்த மாடு என்ன சேல் பண்ணிருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிக்கிறோம்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
அது 30 25 ரூபாய் சாமி.
25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. வத்தக்கறவைங்களா இல்ல கண்ணு மாடா?
மொத்தக்காரர் தான்.
வத்தக்கறவை.
எல்லாம் போட்டு
ரெண்டு பக்கம் வண்டியை போட்டு ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து எந்த ஊருக்கு போகுதுண்ணா?
இது போதுங்க, சட்டியமலை போதும்.
நீங்க
வடக்கு செட்டியமலை போது.
செட்டியாம்பாளையம்.
ஆமா, கோபிக்கிட்ட.
சரி சரிங்க. இப்ப இந்த மாடு வந்து சனை பண்ற மாதிரியா இல்ல பால் மட்டும் கறந்து சேல் பண்ற மாதிரியா?
பால் பால் பேசி சென பண்ணி விற்கிறதானே.
சனை பண்ணி கண்ணு போடும்போது தர்றது, கண்ணு போடுற நிலைமைக்கு. அப்ப என்ன ரேட்டுங்கண்ணா போகும்?
அப்போ ஒரு 50 ரூபாய்க்கு தருதானுங்க.
50 ரூபாய்க்கு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.
ஐயா வந்து கண்ணு மாடு ஒண்ணு விற்பனை கொண்டாந்துருக்கிறாரு. மாடு கண்ணு பாக்குற நல்லா நல்ல கருப்பு சட்டையில சேர்றது. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த மாடு வந்து என்ன விலை வருதுங்க கண்ணோட?
இந்த மாடு 50 ரூபா வருதுங்க.
50 ரூபா.
ஆமா,
ஈத்து எத்தனை ஈத்துங்க ஐயா போட்டிருக்குது?
தலையீத்து ஒரு ஈத்தம் போட்டிருக்குது.
தலையீத்து கண்ணுங்களா?
ஆமாங்க.
கண்ணு காளை கண்ணுங்களா கிடாரி கண்ணா?
கண்ணு பொட்டை கண்ணுங்க.
ஒட்டை கண்ணு. நல்லா கருப்பு சட்டையில ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு.
அருமையான கண்ணு.
போட்டு எத்தனை நாள் இருக்குங்க ஐயா?
ஓட்ட ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரம் ஆகுது.
ஆ,
இப்போ தலையீத்துல பால் அளவுல எத்தனை கொடுத்துட்டு இருக்கீங்க?
பால் இப்பதான் கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுது. 4 லிட்டர் வரும்.
4-4 லிட்டரு. வீட்டுக்கு ஏத்த மாடு.
ஆமா,
இன்னும் ஃபீடு வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்தி வரும்.
வீடு வச்சா கறவை சேர்த்தி வருது. ம்,
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
கேட்குறாங்க ஒரு 40 45 கேட்குறாங்க.
40, 45 கேக்குறாங்க. நீங்க என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நாங்கள் அதான் முன்ன பின்ன வந்தா கொடுத்துடலான்னு இருக்கிறோங்க.
முன்ன பின்ன வந்தா கொடுத்துடலான்ட்டு இருக்கீங்க.
இல்லைன்னா ஏற்றிக்கிட்டு போகலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம்.
அப்படின்னா ஏத்திட்டு போயிட்டு அடுத்த வாரம்.
75 வந்தா கொடுத்துருவாங்க, என்ன கொடுத்துருவாங்க அப்படிங்களா சார்?
ஆமா, ஃபைனலா ஒரு 50 ரூபா தான் சொல்றாரு.
ஆமாங்க.
இல்ல, அப்பதான் 45 கேட்டாங்க, 46 47க்கு. சொல்லுங்க, தப்பு இல்லை.
சரி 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 சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அடுத்த வாரம் வந்தா கூட இந்த மாடு கொண்டாந்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
ரைட், வித்துட்டே வரமாட்டோம், வேற மாடு கொண்டாருவோம்.
சரி ஓகே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.